கவர்மெண்ட் இந்த கிடப்புல போட்ட திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குன்னத்துலயும் பெரம்பலூர் மாவட்டம் தான். முதல்ல மருத்துவ கல்லூரி கேட்டாங்களா? மருத்துவ கல்லூரி இல்ல, மருத்துவ கல்லூரி வேணும்னாங்க. அந்த மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்து ரத்து பண்ணிட்டாங்க. ஏதோ பரவாயில்ல, அரியலூர்லயாவது இப்போ ஒரு மருத்துவ கல்லூரி வந்துச்சு. ஆனா பெரம்பலூர் மாவட்டத்துல மருத்துவ கல்லூரி கிடையாது. அது கிடப்பில் போடப்பட்ட ஒரு திட்டம். அடுத்தது பாடலூர். பாடலூர்ல ஒரு தொழில் பூங்கா, அதாவது ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், அதாவது சிறப்பு பொருளாதார மண்டலம். அந்த பொருளாதார மண்டலம் வந்தா நிறைய தொழிற்சாலையெல்லாம் வரும், உங்களுக்கு வேலை கிடைக்கும் இல்லையாம்மா? வேலை கிடைக்கணும்ல எல்லாருக்கும். ஒரு இவ்வளவு பேர் படிச்சுட்டு ஏதோ பசங்க எல்லாம் இருக்காங்க, ஒரு வேலை கிடைச்சா போய் நிம்மதியா தன்மானமா போய் வேலை செஞ்சுட்டு வருவாங்க. பக்கத்துல இருக்கணும். நீங்க பெங்களூர்ல தொழிற்சாலை அமைச்சிட்டு அங்க பசங்களை அனுப்ப முடியுமா? அனுப்ப முடியாது. அதனால இங்கதான் கேக்குறது ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், அதுவும் அறிவிப்போட நிற்கிறது. அந்த திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை. அடுத்தது சின்ன வெங்காயத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம். சின்ன வெங்காயத்துக்கு ஆலத்தூர்ல ஒரு குளிரூட்டும் நிலையம் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. ஆனா ஆரம்பிக்கவே இல்லை. அந்த திட்டத்தை என்ன பண்ணாங்க? கிடப்புல போட்டாங்க. பெரம்பலூர்னாலே எந்த திட்டமா இருந்தாலும் கிடப்புல போடுறதுதான் வேலை போல இருக்குது. இந்த இதுவும் பண்ணிட்டாங்களா? அதுக்கப்புறம் வந்து மேம்பாலம், பெரம்பலூர் மாவட்டத்துல அடிக்கடி ஆக்சிடென்ட், சாலை விபத்துகள் அதிகமாக நடக்குது. அதனால மேம்பாலம் ஒண்ணு அமைக்கணும் அப்படின்னு சென்னை, அதாவது பெரம்பலூர் சென்னைக்கு ஒரு மேம்பாலம் சின்னார் பக்கத்துல திட்டம் கொண்டு வந்தாங்க. ஆனா அது திட்டத்தோட நிக்குது. அதுவும் அறிவிப்பு தான். அந்த திட்டத்தையும் கிடப்புல போட்டாச்சு. இப்ப கிடப்புல போடுறதுக்குனே இங்க அறிவிப்பீங்களா? பெரம்பலூர் மாவட்டத்துக்கு ஏதாவது திட்டம் கொண்டு வந்தா அதை தூக்கி குப்பையில போட்டுடணும். முடிஞ்சா நம்ம மாவட்டத்துல மக்கள் எல்லாம் தூக்கி குப்பையில போட்டுருவாங்க போல இருக்கு. எல்லா திட்டமும் அறிவிக்க வேண்டியது, கிடப்புல போட வேண்டியது. அதே மாதிரி இந்த சோழகங்கம், இந்த பெரிய பொன்னேரிக்கு 9 கோடி நிதி ஒதுக்குனாங்க. அதையும் எங்க போச்சுன்னு தெரியல. நாங்க நினைக்கிறேன் ஆத்துல கொட்டினாலும் அளந்து கொட்டுன்னு கொட்டுவாங்க, சொல்லுவாங்க. அந்த 9 கோடி அளந்து அளந்து அந்த அந்த ஏரியிலே கொட்டிட்டாங்களா பொன்னேரியில? எங்க போச்சு அந்த 9 கோடி? அதையும் கொண்டே வரல. எல்லா திட்டமும் அறிவிக்க வேண்டியது, ஏமாத்த வேண்டியது, ஓட்டு வாங்க வேண்டியது, அதோட போக வேண்டியது. இதான் அவங்களுடைய திட்டம். இதான் அவங்க திட்டம். ஏமாற்றி திட்டங்களை அறிவிச்சு ஓட்டு வாங்கிட்டு அதோட ஓடி போயிடணும் அப்படின்றத அவங்க திட்டம். இததான் ஒரு மிகப்பெரிய திட்டமா அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. எனக்கு கேட்க கேட்க அவ்வளவு கஷ்டமா இருக்கு. இந்த பகுதியில தொழிற்சாலை இருக்கணும் இல்லையா? இப்போ விவசாயம் ரொம்ப கம்மி, தண்ணியும் இல்ல. நல்லது, அப்படியே அந்த ஏரியில இருந்து தண்ணி வந்திருந்தா நம்ம விவசாயம் செழிச்சிருக்கோம். அந்த சோழர் பாசன திட்டத்தை அப்படியே அது வந்து இவங்களா உருவாக்குனாங்க. அந்த ஏதோ ராஜா 1000 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கிட்டு போன அந்த ஏரி பாசன திட்டத்தை நல்லபடியா நடைமுறைப்படுத்தி இருந்தாலே நம்ம விவசாயம் செழிச்சிருக்கோம். அதெல்லாம் பாழடிச்சிட்டாங்க. சரி, தொழிற்சாலையை கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா என்ன கொண்டு வந்தாங்க?
லைம்ஸ்டோன் ஃபேக்டரி, சுண்ணாம்பு ஃபேக்டரி தெரியுமா? சுண்ணாம்பு ஃபேக்டரி இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா சுண்ணாம்புக்கள் இது எந்த மாவட்டத்திலயும் கிடையாதுமா, இங்கதான் இருக்கிறது. அந்த சுண்ணாம்பு கட்டின்றது வந்து எந்த ஊர்லயும் கிடையாது. அது வந்து ஃபாசில், புதைப்படிவ ஒரு பொருள். அந்த வெட்டி வெட்டி லாரியில போட்டு எத்தனை லாரி போகுது, அவ்வளோ லாரியே போய் தான் ரோடு பள்ளமாகுது. ரோடு சாலை இருக்கு, நீங்க பெரிய பெரிய வண்டி போகுது, அப்ப ரோடு என்ன ஆகும்? பள்ளமாயிடும். பள்ளமான ரோட்ல டூ வீலர் போனா என்ன ஆகும்? கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகும். சாலை விபத்துகள் இதுதான் ஏற்படுது, வேற ஏதாலையும் ஏற்படல. சாலை விபத்துகள் அடிக்கடி ஏற்படும் மாவட்டம் பெரம்பலூர்னா இதான் அர்த்தம். நீங்க இவ்வளோ பெரிய பெரிய டன் டன்னா இந்த லைம் ஸ்டோனும் சுண்ணாம்பு கட்டியும் லாரியில எடுத்துன்னு போய் அதெல்லாம் ரோட்ல போக போக ரோடு பள்ளமாயிடுது, ரோடு வீணாயிடுது, சாலை பழுதடைந்து விடுவதால் அடிக்கடி இருசக்கர வாகனங்களில் போகும்போது எல்லாரும் அடிபட்டு அவங்களுக்கு மண்டை உடைஞ்சிருது, இல்ல உயிரை இழக்கிறாங்க. குழந்தைங்க கூட நிறைய பேர் அதுல மாட்டிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதான் நம்ம உண்மை. அந்த சாலையை கடக்கும் போது குழந்தைங்க எல்லாம் கூட அதுல அந்த சாலை விபத்துல சிக்கிக் கொள்கிறார்கள். இதை தடுக்கிறதுக்கு தான் மேம்பாலம் எல்லாம் கட்டுறேன்னாங்க. அதுக்காக ஜனங்க இடத்த கொடுத்தாங்க. எந்த ஊரு, எந்த ஊர்ல இடத்த கொடுத்தாங்க? அந்த அந்த ஊர் ஒண்ணு கொட்டார். கொட்டார்ல இருந்து யாராவது வந்திருக்கீங்களா? கொட்டார்ல இருந்து கொட்டார் அந்த ஊர்ல இடத்த கொடுத்தாங்க. அந்த இடத்த கொடுத்தவங்க அந்த மருதை ஆறு அது பக்கத்துல இடத்த கொடுத்தாங்க. அவங்களுக்கெல்லாம் எங்க அந்த இடத்த, அவங்களுக்கெல்லாம் மேம்பாலம் அந்த இடத்துல கட்ட போறோம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு கடைசியில இன்னும் மேம்பாலமே கட்டல. அந்த இடத்த கொடுத்தவங்களுக்கு பட்டா கொடுத்தாங்களே, அது எந்த ஊருமா? பட்டா கொடுத்த இடம் அந்த எந்த பஞ்சாயத்துமா அது? எலவஞ்சூர் பஞ்சாயத்துன்னு சொன்னாங்க. அந்த தண்ணீர் பந்தலா, எலமங்கலம் பஞ்சாயத்து. அதுல வந்து அந்த அந்த இடத்துல வந்து ஒரு ஊர்ல வந்து அவங்களுக்கு பட்டா கொடுத்திருக்கிறாங்க, தண்ணீர் பந்தல்ன்ற ஊர்ல. ஆனா அந்த பட்டாவை ரத்து பண்ணிட்டாங்களாம். ஏன்னா அந்த ஏரியால விலை ஏறிட்டதுனால கொடுத்த பட்டாவை ரத்து பண்ணிட்டாங்க. அப்ப அந்த மக்கள் எங்க போவாங்க? இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, உங்க ஊர்ல இருந்து உங்களை காலி பண்ணி வேற ஊர்ல கொண்டு போய் விட்டுட்டு அங்க அனாதையா விட்டுருவாங்க. அதான் நடந்திருக்கும்.